ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார், பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார், அவன் கருணை உள்ள நெஞ்சினிலே கோயில் கொள்கிறார். இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய Kurmilankudi பங்கினுடைய பங்கு பணியாளர் ஜேம்ஸ் ராஜா அவர்களே, தொண்டி பங்கினுடைய பங்கு பணியாளர் அருட்தந்தை வியாகுல அமிர்தராஜ் அவர்களே, இத்திருவிழா திருப்பலியில் நம்மோடு இணைந்து நமக்காக இறை அருளை பெற்றுத்தர வந்திருக்கக்கூடிய மண்ணினுடைய இரண்டு அருட்பணியாளர்கள் தந்தை பிரபு, தந்தை குமார் அவர்களே, புனித அன்னாள் சபையினுடைய அருட்சகோதரிகளே, Kurmilankudi கிளை கிராமத்திலிருந்து திரளாக வருகை புரிந்திருக்கக்கூடிய கிளை கிராம மக்களே, Kurmilankudi பங்கு மக்களே, உங்கள் அனைவருக்கும் நமது பங்கின் பாதுகாவலையும் உங்கள் குடும்பங்களின் குல விளக்காக இருக்கின்ற நமது தாத்தா பாட்டிகள் என்று சொல்லக்கூடிய புனித சுவக்கீன் அன்னாள் திருவிழா நல்வாழ்த்துக்களை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நமது பங்கு தந்தை அவர்கள் இந்த திருவிழா திருப்பலிக்கு ஒரு அற்புதமான மைய சிந்தனையை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். இன்றைய முன்னுரையிலே வாசிக்க கேட்டதைப் போல நமது தாத்தா பாட்டிகள் புனித சுவக்கீனும் அன்னாளும் தங்களுடைய வாழ்க்கையில் இரண்டு கண்களாக ஜபத்தை வைத்திருந்தார்கள். எனவே அந்த ஒரு மைய சிந்தனையை வாழ்வாக்கவும் நம்முடைய வாழ்வில் செயல் வடிவம் கொடுப்பதற்காக இறை அருளை வேண்டுவோம், எனவே இறை வேண்டல் செய்வோம் என்ற மைய சிந்தனையை இன்றைய நாளிலே நாம் சிந்தித்து பார்க்க அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறோம். Kurmilankudயில் திருவிழா களை கட்டிருச்சு, கொடி ஏற்றியாச்சு, திருவிழாவும் நெருங்கி வந்துருச்சு. விருந்தாளிகளெல்லாம் நிறைய பேர் வருவார்கள் என்ற நல்லெண்ணத்தோடு சுவக்கீன் அன்னாள் மீது அளவுக்கு அதிகமான பக்தி வைத்திருந்த ஒரு பக்திமான் என்ன செய்கிறார் என்றால், தன்னுடைய டூ வீலரை எடுத்துக்கொண்டு தொண்டி சந்தைக்கு போய் சாமான் வாங்க போறார். எல்லா சாமானையும் வாங்கியாச்சு, 4 கட்டப்பைய நிறையா சாமான் வாங்கியாச்சு. வர்ற வழியில் அந்த டூ வீலர் பைக் சாவியை பார்க்குறாரு, பையில காணோம். ஐயோ மாதாவே சூசையப்பரே, அன்னாளே சுவக்கீனு, வண்டி இருக்கா இல்லையா என்னான்னு தெரியலையே, போலீஸ்கார வேற உங்களுடைய உடைமையெல்லாம் பத்திரமா பார்த்துங்கன்னு சொல்கிறாங்க. ஐயோ இப்போத்தானே 1.5 லட்சம் கொடுத்து இந்த டூ வீலரை மயம் வாங்கி கொடுத்தான், ஐயோ இருக்குதோ இல்லையேன்னு சொல்லி மாதாவே சூசையப்பரே ஒரு பரலோத்த மந்திரம், ஒரு பிரியத்த மந்திரம், ஒரு திருத்துவ மந்திரம் சொல்லிக்கிட்டு அப்படியே வேண்டிக்கிட்டே வாராரு. வர்ற வழியில பார்த்த உடனே நம்ம வண்டி கலரு ஊதா கலரு. அப்ப பார்க்குறாரு, அப்பாடா மாதாவே சூசையப்பரே உமக்கு நன்றி, புனித சுவைக்கினே அண்ணாலே உங்களுக்கு நன்றி. ஏன்னா 1.5 லட்சம் போனாலும் போயிருக்கோம், ஆனால் மாதா நமக்கு காட்டி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நன்றி சொல்லிவிட்டு வேகமாக Kurmilankudi புனித சுவைக்கியின் அன்னாள் ஆலயத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். அவர் பக்திமான் அல்லவா? வந்த உடனே அவர் என்ன பண்றாரு, அந்த இருசக்கர வண்டியை அதே இடத்திலே ஆலயத்தின் முன்பாக நிப்பாட்டிட்டு ரொம்ப பக்திமானா ஒரு ஜபமாலைய மாதாவுக்கும் சுவைக்கின் அன்னாளுக்கும் சொல்லுவோம் சொல்லி கண்ணை மூடி உருக்கமா சொல்றாரு. வண்டியையும் காணா, 4 கட்டப்பையும் காணா, அப்படியே நிராயுத பாணியாக அப்படியே நிற்கின்றார். இப்ப அவர் வந்து இந்த மாதாவுக்கும் சுவைக்கின் அன்னம்மாளுக்கும் என்ன பதில் மொழியை சொல்லுவார்? ஒன்றும் சொல்ல மாட்டார். எனவே ஆண்டவரில் அன்பிற்குரிய சகோதரிகளே, சகோதரரே, இதுதான் மனித வாழ்க்கை, இதுதான் மானுட தத்துவம். மனித வாழ்க்கை என்பது இன்பமும் துன்பமும் நிறைந்த ஒரு இரண்டர கலவையாக இருக்கிறது. அதைத்தான் புனித பவுல் தெசலோனிக்கருக்கு எழுதிய முதல் திருமடல் 5ஆம் அதிகாரம் 16-17 வசனங்களிலே தெளிவாக சொல்லுவது என்னவென்றால், மனித வாழ்க்கை என்பது எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்காது. மனித வாழ்க்கை என்பது எப்போதும் மன நிறைவாகவும் இருக்காது. அது துன்பங்களும் துயர்களும் நிறைந்தது. அதனால உங்களுக்கு நல்லது நடக்கின்ற பொழுது என்ன சொல்ல வேண்டும், அல்லது நடக்கின்ற பொழுது என்ன சொல்ல வேண்டும் என்பதை புனித பவுல் தெளிவாக சொல்லி இருக்கிறார். எப்பொழுதும் மகிழ்ச்சியாயிருங்கள், இடைவிடாது ஜெபியுங்கள். என்ன நேர்ந்தாலும், அது நல்லது நடந்தாலும் சரி அல்லது கெட்டது நடந்தாலும் சரி, எப்பொழுதும் இறைவனுக்கு நன்றி உள்ளவர்களாக இருங்கள் என்ற தாரக மந்திரத்தை புனித பவுல் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். எனவே இந்த இனிய நாளில் நாம் அனைவரும் இறை வேண்டல் செய்ய வேண்டும் என்ற மைய சிந்தனையை சிந்திக்க இங்கே கூடியிருக்கிறோம். இறை வேண்டல் என்பது என்ன? இன்னைக்கு ஒரு மனிதனை இந்த உலகத்தில் கூகுளில் எந்த ஒரு மூலை முடுக்கில் இருந்தாலும் எங்கே இருந்து என்ன பண்ணலாம், தொடர்பு கொள்ளலாம். அப்ப ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோடு அளவலாவி பேசுவதற்கு, தனது மனக்குமுறை வெளிப்படுத்துவதற்கு உள்ளங்கையிலே இன்றைக்கு உலகம் வந்துவிட்டது. எனவே இந்த அலைபேசி, இந்த செல்பேசி உலகத்தில் இருக்கின்ற எந்த ஒரு மனிதனோடும் தொடர்பு கொள்வதற்கு இந்த அலைபேசி, கைபேசி நம்முடைய கையிலே இருக்கிறது. ஆனால் கடவுளோடு பேசுவதற்கு நம்மகிட்ட என்ன இருக்கு?
அதைத்தான் நம்முடைய பாதுகாவலர் புனித சுவைக்கீனும் அன்னாளும் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இறைவேண்டல் செய்து மாதாவை பெற்றெடுத்திருக்கிறார்கள். கிராமத்தில் பழமொழி சொல்லுவாங்க, மாப்பேரும் மகப்பேரும் எப்ப வரும் என்று யாருக்கும் தெரியாது. திருவிழா திருப்பலி ஆரம்பிப்பதற்கு முன்னால் கூட மான கிடுமுடு கிடுமுடுன்னு சொல்லுது, ஐயோ மழை வந்துருமோ அப்படின்னு சொல்லி நினைச்சோம். எனவே இந்த மாதாவும் சூசையப்பரும் தவமிருந்து மாதாவும் சுவைக்கீனும் அன்னாளும் தவமிருந்து பெற்ற ஒரு பிள்ளைதான் மாதா. அந்த மாதாவினுடைய பெற்றோர்களுடைய அந்த தாத்தா பாட்டிகளுடைய திருவிழாவைத்தான் இன்றைக்கு நாம் கொண்டாடுகிறோம். அப்ப ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோடு தொடர்பு கொள்வதற்கு உள்ள தொடர்பு சாதனம் கையில் இருக்கின்ற செல்போன். ஆனால் நமக்கும் இறைவனுக்கும் இருக்கின்ற அந்த உறவை, நமக்கும் இறைவனுக்கும் இருக்கின்ற தொடர்பை கொள்ள வேண்டும் என்றால் இருக்கக்கூடிய ஒரு ஊடகம்தான் என்னது? ஜெபம் என்ற ஒரு தாரக மந்திரம். இதைத்தான் இன்றைய நற்செய்தியிலே மத்தேயு நற்செய்தி 7ஆம் அதிகாரம் 7வது வசனம். ஊரில் கல்யாணம் அப்படின்னா இந்த பாட்டு போட்டாதான் அந்த கல்யாணம் நிறைஞ்சது மாதிரி இருக்கும். முதன் முதலே கிராமங்களிலே போடுகின்ற பாடல் என்ன? கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்ற பாடல் தான் ஒலிக்கிறது. அதே போல கடைசியில் எல்லாம் முடிஞ்ச பிற்பாடு கடைசியா அந்த மைக் செட்டுக்காரர் போடுற பாடு என்னது? கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் நீங்கள் கண்டடைவீர்கள் என்ற அந்த அற்புதமான பாடல் தான் இன்றைக்கு பட்டி தொட்டிகள் எல்லாம் ஒலித்து கொண்டிருக்கிறது. இதைத்தான் நம் ஆண்டவர் இயேசு 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே வாருங்கள், கேளுங்கள், நிச்சயம் நீங்கள் வாழ்வீர்கள் என்று மாற்றி சொல்லி, கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும், தேடுங்கள் நீங்கள் கண்டடைவீர்கள் என்று சொன்னதை மாதாவினுடைய பெற்றோர்கள் சுவைக்கீனும் அன்னாளும் காலை என்ன, மதியம் என்ன, இரவு என்ன, எப்பொழுதும் அன்னை முப்பொழுதும் கன்னியாயிருக்கின்ற அந்த தாரக மந்திரத்தை மூன்று வேளையும் செபித்து பெற்ற ஒரு தவ புதல்விதான், ஒரு புண்ணியவாதிதான் நம்முடைய தாய் அன்னை மரியா. இதைத்தான் யோவான் நற்செய்தி 17ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலே ஆண்டவருடைய அற்புதமான ஜெபம் அங்கே சொல்லப்படுகிறது. ஆண்டவர் இயேசு எப்படி ஜெபிக்கிறார்? இந்த உலகத்தில் உள்ள மக்களெல்லாம் பிரிந்து கிடக்கிறார்கள், சரிந்து கிடக்கிறார்கள். பரிசுத்த தந்தாய், நாம் ஒன்றாய் இருப்பதைப் போல இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லா மக்களும் ஒன்றாக இருக்க வேண்டும், நன்றாகவும் இருக்க வேண்டும் என்று ஜெபித்த ஜெபந்தான் ஆண்டவர் இயேசு செபித்த ஜெபம். புனித குழந்தை தெரசம்மானுடைய வாழ்க்கையை பார்க்கின்ற பொழுது 24 வயசு வரைய தான் இந்த உலகத்துல குழந்தை தெரசம்மா வாழ்ந்தாங்க. படுத்த படுக்கையா கிடந்தாங்க. அவங்களுக்கு நோய், தொற்று நோய் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. அதிலும் காச நோய், தும்முனாலும் அது பரவும், இருமுனாலும் பரவும். இப்படிப்பட்ட இந்த காச நோயை வைத்துக்கொண்டு படுத்த படுக்கையாக கிடக்கிறாங்க. கூட இருக்கின்ற அருட்சகோதரிகள் எல்லாரும் என்ன பண்றாங்க? எப்ப பார்த்தாலும் ஜபம் ஜபம் தபம் தபம்னு கிடந்த இப்ப கடவுள் உன்னை இப்படி சோதிக்கிறாரே, காலைல எந்திரிச்சுன்னா மொத ஆளா நீ தான் கோயிலுக்கு போவ, அதே போல கோயில்ல இருக்கக்கூடிய எல்லா காரியங்களையும் நீதான் முதன் முதலாக செய்யக்கூடியவர். இப்ப வந்து நீ எப்படி ஜெபம் செய்கிறாய்? ஜெபம் பண்ண முடியாம காச நோயினால 4 சுவத்துக்குள்ள படுத்து கிடக்கின்றாயே என்று கூட இருந்த அருட்சகோதரிகள் இந்த குழந்தை தெரசம்மாளை பார்த்து கேட்கிறார்கள். அப்பொழுதுதான் இந்த குழந்தை தெரசம்மா என்ன சொல்லுகிறார்கள் என்றால், நான் செய்யக்கூடிய ஜெபம் அற்புதமானது. அதாவது எனது படுக்கைக்கு முன்பாக இயேசுடைய திரு இருதய படம் இருக்கிறது. நான் ஆண்டவர் இயேசுடைய அந்த திருவுருவத்தை நான் பார்க்கிறேன், அவர் என்னுடைய உருவத்தை பார்க்கிறார். இதுதான் என்னுடைய அன்றாட அனுதின ஜெபம் என்று புனித குழந்தை தெரசம்மா தன்னுடைய வாழ்விலே சொல்லுகிறார். எனவே இந்த உலகத்தில் இருக்கின்ற ஒரு அற்புதமான இறைவேண்டல் என்னவென்றால், வாழ்க்கையில் நாம் என்ன செய்தாலும் எதை செய்தாலும் நல்லது செய்தாலும் கடவுளுடைய திருவுருவம், கடவுளுடைய உருவம் நம்முடைய கண்களுக்கு தெரிந்தால் அதுதான் உண்மையான இறைவேண்டல், அதுதான் உண்மையான ஜெபம். நம்முடைய பிள்ளைகளெல்லாம் இன்றைக்கு ஒரு அற்புதமான பாடலை பாடுகிறார்கள். நான் திரும்புற திசையெல்லாம் ஓ உருவம் தெரிய வேணும், திரும்பாத சொந்தமாக நீ மட்டும் எனக்கு வேணும், என்னோட இயேசுவே அப்படின்னு சொல்லி ஒரு அற்புதமான பாடல் இருக்கிறது. எனவே இதைத்தான் பழைய ஏற்பாட்டில் எண்ணாகமத்திலே ஆண்டினுடைய தொடக்க நாளிலே கடவுள் நமக்கு கொடுக்கின்ற ஆசீர்வாதம் என்ன? ஆண்டவரே, உமது திருமுக ஒளியை எங்கள் மீது வீச செய்வீராக. எனவே இந்த குழந்தை தெரசம்மா தன்னுடைய இன்பத்திலும் தன்னுடைய உடல் நலத்திலும் தன்னுடைய உடல் நோயிலும் ஆண்டவர் இயேசுடைய அந்த திருவுருவத்தை பார்க்கின்ற பொழுதெல்லாம் இவர் மகிழ்ச்சி அடைந்தார் என்று அவருடைய வாழ்க்கை சரிதை நமக்கு சுட்டி காட்டுகிறது. பழைய ஏற்பாட்டிலை பார்க்கின்ற பொழுது சாலமோன் நீதிக்கு பெயர் போனவர். கடவுள் வந்து அவற்றை கேட்கிறார், உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். நம்மளா இருந்தா என்ன பண்ணியிருப்போம்? மெட்ராஸில் முக்கியமான இடத்துல ஒரு நல்ல ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கணும், இல்லைன்னா BMW car வேணும், இல்லைன்னா எனக்கு நல்ல ஒரு கோடி பணம் வேணும் நம்மெல்லாம் கேட்டிருப்போம். ஆனால் சாலமோன் ஆண்டவருடைய காட்சியில் அவர் கேட்டது என்ன?
ஆண்டவரே எனக்கு ஞானத்தை கொடுத்தால் போடும். இந்த உலகத்தில் நல்லது எது கெட்டது எது இரண்டையும் பகுத்து பார்த்து நீதி வழங்கக்கூடிய நல்ல ஒரு ஞானத்தை எனக்கு கொடும் என்று சொல்லுகிறார். எனவேதான் புரட்சியாளர் மாவோ என்ன சொல்லுகிறார் என்றால், ஞானம் எங்கே கிடக்கு? சாதாரண படியாத பாமர மக்களிடம் ஞானம் என்பது கொட்டி கிடக்கிறது, சிதறி கிடக்கிறது. அதை போய் நீங்க என்ன பண்ணுங்க, கூடையிலே அள்ளி கொண்டு வாருங்கள் என்று ஞானத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது இப்படி சொல்லுகிறார். எனவே சாலமோன் கடவுளிடம் வேண்டி பெற்றது ஞானம். அதே போல பழைய ஏற்பாட்டிலே தானியேலுடைய வாழ்க்கையை பார்க்கிறோம். தானியேல் என்ன பண்றாரு? எப்படி குழந்தை தெரசம்மாள் மூவேளையும் ஜெபித்தாரோ, நமது மாதாவினுடைய பெற்றோர்கள் சுவக்கீனும் அன்னாளும் மூன்று வேளையும் ஜெபித்தார்களோ, அதே போல இந்த தானியேல் இறைவனை நோக்கி மூவேளை ஜெபித்தார் என்று விவிலியம் நமக்கு சொல்லுகிறது. புனிதருடைய வாழ்க்கையை பார்க்கின்ற பொழுது அகுஸ்தினார் பெரிய ஒரு படித்த மேதாவி. ஆனால் அவர் மேதாவி ஆகுவதற்கு முன்பாக ரொம்ப அடிமட்டத்தில் இருந்த ஒரு பெரிய பாவியாக இருந்தார். இந்த உலக போக்கின்படி வாழ்ந்தவர். ஆனால் தாய்க்கு என்ன, என்னுடைய மகன் எப்படியாவது திருந்தி வர வேண்டும், என்னுடைய மகன் எப்படியாவது நல்ல மனிதராக மாற வேண்டும் என்பதற்காக தாய் மோனிகா இறைவனை நோக்கி அல்லும் பகலும் அயராது வேண்டினார். அப்பொழுது அவருக்கு கொடுக்கப்பட்ட இறைவார்த்தை என்ன? இருளின் ஆட்சிக்குரிய செயல்களை எல்லாம் களைந்துவிட்டு ஒளியின் ஆட்சிக்குரிய படைக்கலன்களை அணிந்து கொள்வாய் என்று சொல்லப்பட்ட அந்த இறை வார்த்தையை இதயத்தில் ஏற்று மாற்றம் பெற்றவர்தான் புனித அகுஸ்தினார். அவர்தான் திருச்சபையில மிகப்பெரிய ஒரு புனிதராக, எழுத்தாளராக, இறையியலராக இன்றைக்கும் போற்றப்படுகிறார். இவருடைய வாழ்வில் இந்த இறை வார்த்தையை குத்தியது. இறையியலாளர் காரல் ரானர் என்ன சொல்கிறார் என்றால், இந்த உலகத்தில் மனிதனுடைய மூளை பெரிதா அல்லது கம்ப்யூட்டர் பெரியதா என்று கேள்வி கேட்டோம்னா நம்ம என்ன சொல்லுவோம்? கம்ப்யூட்டர் கண்டுபிடிச்சதே மனிதனுடைய மூளைதான். ஆனால் அதே போல அதை விட இன்றைக்கு இந்த மூளை செய்யாததை முழங்கால் செய்யும் என்று சொல்லுகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம் என்னதான் மூளையை போட்டு கசக்கினாலும் மூளையிலே சிந்தித்தாலும் முழந்தாள் படியிட்டு ஜெபிக்கின்ற ஜெபம் இருக்கிறது, அதுதான் இந்த உலகத்திலே சிறந்தது, உயர்ந்தது, உன்னதமானது என்று சொல்லப்படுகிறது. அதே போல மறவ நாட்டின் பாதுகாவலர் என்று அழைக்கப்படக்கூடிய புனித அருளானந்தர் தன்னுடைய வாழ்வினுடைய கடைசி நேரத்தில் அவர் என்ன ஜெபம் செய்தார்?
ஆண்டவரே, உமக்காக இதுவரை நான் என்ன செய்திருக்கிறேன்? ஆண்டவரே இயேசுவே, இப்பொழுது உனக்காக நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன்? ஆண்டவரே இயேசுவே, இனிமேல் நான் உனக்காக என்ன செய்ய வேண்டும் என்ற மூன்று ஜெபங்களை, இந்த மூன்று வார்த்தைகளை அவர் ஒவ்வொரு நாளும் ஜெபித்தார், அதை வாழ்வாக்கினார் என்று சொல்லப்படுகிறது. எனவே மனிதனுடைய வாழ்க்கையிலே ஜெபம் என்பது எப்பொழுது நிலை பெறுகிறது, எப்பொழுது நிலைத்து நிற்கிறது? என்னுடைய வாழ்க்கையில நான் ஒரு சின்ன ஒரு நல்ல செயல் செய்தாலே என்னுடைய ஜெபம் கேட்கப்படுகிறது. என்னுடைய வாழ்க்கையிலே நான் ஒரு சிறிய ஒரு நல்ல செயல் செய்தாலோ அல்லது ஏதாவது ஒரு தவறிலிருந்து திருந்தி வந்தாலோ அதுதான் உண்மையான ஜெபம். இதைத்தான் அன்னை தெரசா சொல்லுகிறார், ஜெபிக்கின்ற உதடுகளை விட உதவும் கரங்களே மேலானது என்று சொல்லுகிறார். நம் ஆண்டவர் இயேசு மத்தேயு நற்செய்தி 28ஆம் அதிகாரம் 20வது வசனத்திலே பின்வருமாறு சொல்லுகிறார். என்ன சொல்றாரு? நான் எப்ப இருக்கிறேன்? இந்த உலகம் முடியும் மட்டும் நான் என்னாலும் உங்களோடு இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். எப்படி சொல்லுகிறார்? எப்படி இருக்கிறார்? எந்த ரூபத்தில் இருக்கிறார்? ஆலயத்தினுடைய நடுநாயகமாக இருப்பது இந்த நற்கருணை பேழை. இந்த நற்கருணை பேழை ஆலயத்தினுடைய நடுநாயகமாக இருக்கிறது. எனவேதான் திருச்சங்க ஏடு என்ன சொல்லுகிறது என்றால், நற்கருணை என்பது நமது வாழ்வினுடைய ஊற்று, நற்கருணை என்பது நமது வாழ்வினுடைய உச்சி என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இன்றைக்கு எத்தனை பேர் இந்த நற்கருணை நாதரை சந்திக்க வருகிறோம், அவரோடு உரையாட வருகிறோம், அவரோடு உறவாட வருகிறோம்? செல்போன்ல மணிக்கணக்கா பேசுறதுக்கு நேரம் இருக்கிறது. ஆனால் 5 மணித்துளிகள் ஆண்டவர் முன் அமர்ந்து ஜெபிப்பதற்கு நமக்கு நேரமில்லை. எனவே நற்கருணை நாதரை ஆலயத்திலே பூட்டி வைத்துவிட்டு நாம் வீட்டுக்குள்ளே அடைந்து கிடக்கின்றோம் என்பது இன்றைய யதார்த்தமான வாழ்க்கை. அதே போல இன்றைக்கு இந்த இறை வார்த்தை உலகத்தையே வாழ்வு கொடுக்கின்ற வார்த்தை, அழியாத வார்த்தை. விண்ணும் மண்ணும் ஒளிந்தாலும் இந்த இறை வார்த்தை அழியவே அழியாது. ஆனா என்ன பண்றான்? வீட்டுக்குள்ள பத்திரமா பூட்டி வச்சு அப்படியே பூஜை பண்ணுகிறோம். இதுதான் மனிதனுடைய யதார்த்தமான வாழ்க்கை. எனவே இந்த நற்கருணை நாதரை ஆலயத்திலே பூட்டி வைத்திருக்கிறோம். இறை வார்த்தையை நமது வீட்டுக்குள்ளே பூட்டி வைத்து நாம் இந்த உலகப் போக்கின்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதுதான் மனித வாழ்க்கையாக இருக்கிறது. எனவே மனித வாழ்க்கையில் ஜெபம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் இயேசு லூக்கா நற்செய்தி 6ஆம் அதிகாரத்திலே இரண்டு உதாரணங்களை சொல்லுகிறார். ஒருத்தர் என்ன பண்றாரு? மணல் மீது வீடு கட்டுறார். இன்னொருத்தர் என்ன பண்றாரு? பாறை மீது வீடு கட்டுறார். இந்த மணல் மீது வீடு கட்டுறது சரிஞ்சு போயிருது. ஆனால் பாறை மீது யாரெல்லாம் வீடு கட்டியிருக்கிறார்களோ அவர்கள்தான் உறுதியானவர்கள், அவர்கள்தான் திடமானவர்கள். கஜா புயல் வந்தான, ரஜா புயல் வந்தான் என்ன, சுனாமியில் வந்தால் கூட என்ன, நாம் மன உறுதியோடு நிலைத்திருப்பதுதான் சால சிறந்தது என்பதை ஆண்டவர் இயேசு இன்றைய நற்செய்தியிலே சொல்லுகிறார். அப்ப இப்படி ஜெபம் செஞ்சுக்கிட்டே இருந்தா போதுமா? எப்படி ஜெபம் செய்ய வேண்டும்? ஆண்டவர் இயேசு என்ன சொல்லாரு? ஒரு இடத்துல என்ன சொல்லாரு? கதவை பூட்டிக்கிட்டு ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்றாரு. இன்னொரு இடத்துல என்ன சொல்லாரு? எங்கே 2-3 பேர் என் பேரால் கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் மத்தியில் இருக்கிறேன்னு சொல்லுகிறார். அதே போல அமைதியாக ஜெபம் செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். அதே போல குரல் எழுப்பி நடனமாடி ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லுகிறார். கரம் தட்டி ஜெபம் செய்யுங்கள். சீலாவும் சின்னப்பரும் கரம் தட்டி ஜெபம் செய்தார்கள். ஆனால் பவுல் என்ன சொல்லுகிறார்? நன்றி கூறி ஜெபம் செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். அதே போல இன்று வாசிக்கப்பட்ட இந்த இரண்டாவது வாசகத்தில் கண்ணீர் சிந்தி கதறி அழுது ஜெபம் செய்யுங்கள் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. ஆனால் மனித வாழ்க்கைக்கு எது உகந்தது, எது உன்னதமானது என்று நமக்கு தெரிகிறதோ அதுதான் உண்மையான ஜெபம். எனவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்பிற்கினிய சகோதரிகளே, சகோதரரே, நம்முடைய தாய் அன்னை மரியினுடைய அன்பு பெற்றோர்கள் சுவைக்கின் அன்னாளுடைய திருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்ற இந்த இனிய நாளில் புனித சுவைக்கின் அன்னாள் வழியாக பெற்ற நன்மைகளுக்கு நன்றி சொல்லுவோம். அவர்கள் ஜெபத்தில், தபத்தில், தர்மத்தில் நிலைத்திருந்து அன்னை மரியாவை தவமிருந்து பெற்றார்கள். எதன் வழியாக என்றால் இறைவனுக்கும் அவர்களுக்கும் இருக்கின்ற அந்த உன்னதமான உறவால். இந்த உலகத்தில் கடவுளுக்கும் நமக்கும் இருக்கின்ற அந்த உறவுதான் புனிதமானது, உன்னதமானது. அதைத்தான் சொல்லுவார்கள், உறவு பிரிகின்ற நேரத்தை விட இந்த உயிர் பிரிகின்ற நேரம்தான் கொடுமையிலும் கொடுமையானது. எனவே நமக்கும் கடவுளுக்கும் இருக்கின்ற அந்த உறவை பின்னி பிணைப்பது, உறவில் இணைவது இறை வேண்டல். எனவே இறைவேண்டல் செய்வோம், இறைவனுடைய அன்பில் நிலைத்திருப்போம். இறைவேண்டல் வழியாக இறைவனுடைய அருளை நாமும் நிறைவாக பெற்று புனித சுவைக்கின் அன்னாள் காட்டிய பாதையிலே நாளும் நடக்க இத்திருப்பலியிலே இறையாசிரை வேண்டி மன்றாடுவோம். ஆமேன்.